சரி, இப்போ இந்த சைடில் வச்சே காமிக்கேன். பேர்
கடலை உருண்டை.
கடலை உருண்டையா? கடலை உருண்டை. இது பாக்ஸ் பாக்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது இது எள்ளு உருண்டைன்னு நினைக்கிறேன். இதுதானே? இது எள்ளு உருண்டை. அதுவும் அந்த தான், இந்த பாக்ஸில் மொத்தமாக போட்ட மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாம் காமிச்ச பிறகு கீழே என்னென்ன இருக்குன்னு மொத்தமாக காமிக்கேன். அதுக்கப்புறம் டூர்லேருந்து வந்து அப்படியே உடனே லைவ் எடுத்து ஏற்கனவே டூர்லேருந்து நிறைய வீடியோஸ் எடுத்திருக்கோம். டப் ஸ்மாஷ் வீடியோ எடுத்திருக்கு. அதை நான் உங்களுக்கு பிறகு வந்து அப்லோட் பண்ணி காமிப்பேன். அல்வா, அதுக்கப்புறம் இந்த ஸ்லைஸு, அதுக்கப்புறம் இங்கேயும் கிடைக்கும், இருந்தாலும் அங்கே நாங்கள் வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் இந்த பொரி முறுக்கு, அதுக்கப்புறம் இது பேர், இதுக்கு ஏதோ ஒரு பேர் உண்டு, என்ன பேர் இதுக்கு? ஏதோ ஒரு பேர் உண்டு, ஆனால் என்ன பேருன்னு டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது. சரியா? அதுக்கப்புறம் இது வந்து பேக்கரி, அங்கே உள்ள பேக்கரியில் வாங்கியிருந்து, அங்கே உள்ளதுலேருந்து ரொம்ப நாள் ஆச்சு லைவ் வந்து, இப்போதான் வந்து ரொம்ப மாசத்துக்கு அப்புறம் லைவ் வந்திருக்கோம். சரியா? இதுவும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக போட்டு வச்சிருக்காங்க, எப்படி திறக்கவே தெரியல. சில டேப் மாட்டேங்க. இது எடுக்கிற வரைக்கும் லைவ்லேயே ரொம்ப நேரம் ஆயிடும் போலயே.
மைசூர் பாக்.
ஏதோ மைசூர் பாக் மட்டும் இருக்கிற மாதிரி இதில் அதே மாதிரி இது எந்த பக்கம் போட்டிருக்கானே கண்டுபிடிக்க முடியல, எந்த பக்கம் இருக்குன்னு நினைக்கிறேன். இதுல இந்த எல்லா ஸ்லைஸும் இருக்க மாதிரி ஸ்வீட்ஸ், பால்கோவா அதே கடையில் தான், இதுவும் அதே பேக்கரியில் வாங்கினது தான். அதுக்கப்புறம் இதுவும் அதே மாதிரி. ஏன் இப்போ வந்து ஸ்வீட் ஐட்டம் பார்த்தோம். அதுக்கப்புறம் சில ஜாமான்கள், அதாவது ஃபேன்சி ஐட்டமும் கூட வாங்கினேன். செயின், கோல்டு செயின்லாம் இருந்தாலும் வெளியே போடுறது நம்ம கவரிங்கில் போட்டு போனால் சேஃப்டியாக இருந்த மாதிரி இருக்கும். மீன் டாலர் போட்ட செயின் இது ஒன்று வாங்கினேன். அதுக்கப்புறம் வேறு வாங்கினது வந்து கம்மல். இப்போ நான் காதில் போட்டிருக்க கம்மல் அங்கே வாங்கினது தான், 60 ரூபா. அது இந்த இது போடுற பென்சில், வளையல், இந்த வளையல், இப்போ இந்த வளையலும், அப்புறம் என் கையில் போட்டிருக்க இந்த வளையல், இதெல்லாமே அதில் வாங்கினது தான். இது வர மாட்டேங்குது, ரொம்ப ஸ்ட்ராங்காக போட்டிருக்காங்க. இது க்ரீன் கலர்லேயும் மெரூன் கலர்லேயும் வர்ற மாதிரி வளையல், இது தனியாக வாங்கியிருந்து. வேறு நிறைய அந்த மாதிரி இதெல்லாம் வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் இதில் வேற வந்து குட்டியாக பிள்ளையார் சிலை ஒன்று வாங்கினேன். இப்போ குபேரர் குங்குமம் அது ஒன்று வாங்கினேன். இது ஒரு 50 ரூபா. இது ஒன்று வாங்கினேன். வேறு இது ஒன்று வாங்கினேன். இதுவும் பிள்ளையார் தான் வாங்கினேன். ஆனால் 300 ரூபான்னாங்க. இதில் வந்து சாம்பிராணி வச்சா அப்படியே புகையாக வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வருமானு தெரில, ஆனால் வாங்கியிருக்கு. அது போக நான் என்ன வாங்கினேன்னா, கோயிலுக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கூட்டு போனாங்க. ஸ்டூடெண்ட்ஸோட ஸ்டூடெண்ட்ஸாக சேர்ந்து போனேன். அப்போ போகிற சமயத்தில் அங்கே பிரசாதம்னு சொல்லி விற்றாங்க. கடை, பிரசாத கடை உண்டு. அதில் வந்து பூரி, அப்புறம் அங்கே உள்ள இதெல்லாம் லட்டு, அந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து வாங்கினேன். சரியா? இந்த மாதிரி வந்து டூருக்கு போயிட்டு வந்திருக்கோம். டூர்ல வச்சு எடுத்த வீடியோஸ் நிறையா இருக்கு. அதை வந்து நான் எடிட் பண்ணி வச்சிருக்கேன். அதை பிறகு அப்லோட் பண்ணுவேன். ஏன்னா அங்கே வந்து மலை பகுதினால நெட்ஒர்க்லாம் சரியா கிடைக்கல, அதனால அப்லோட் பண்ண முடியல. அதனால நிறைய வீடியோஸ் இருக்கு. அதுவும் டஸ்மேஷன் வீடியோஸ் எடுத்திருக்கு. அந்த வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுவேன். இது வந்து என்னெல்லாம் வாங்கியிருக்குன்றதை நான் உங்களுக்கு லைவ்லேயே காமிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. லைவ்ல காமிச்சிட்டு நீங்க பார்க்க முடியும், பார்த்துப்பீங்கன்னு. இப்போ சரி, இப்போ என்னெல்லாம் வாங்கியிருக்கிறது காமிச்சதை இப்போ அப்படியே அந்த பொருளை மட்டும் இப்படி லைட்டாக வச்சு காமிச்சிடுறேன். இந்த இது இதெல்லாமே இது பாக்ஸஸ் காமிச்சல, ஸ்வீட் பாக்ஸ் இதெல்லாம் வாங்கினது தான். இதுவும் அதே மாதிரி தான், இதுவும் அதே மாதிரி தான். இது இருக்குல்ல, இது கீழே. ஓகே, இப்போ காமிச்சதெல்லாம் தான் வந்து எதெல்லாம் வாங்கியிருக்கு அப்படின்றத காமிச்சிருக்கோம். நாங்கள் சுற்றி உட்காந்துட்டு இருக்கோம். ஏன்னா இப்போ வந்த உடனே எடுத்ததுனால வீடியோஸ் வந்து கிளியரா இருக்கா அப்படின்றது தெரியல. என்ன சொல்ல போனா இப்போ வாங்கின வீடியோஸ் எல்லாம் இதில் காமிச்சாச்சு, என்னெல்லாம் வாங்கியிருக்கோன்ற பொருள் உங்க கூடயும் ஷேர் பண்ணியாச்சு. இப்போ வந்து என்னன்னா ஃபர்ஸ்ட் எங்க போயிட்டு பத்திரமா வந்துட்டோம். அதுக்காக கடவுள் எல்லா கடவுளுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் முக்கியமாக அனுப்பின எங்க அம்மாவுக்கு, ஏன்னா டூருக்கே நான் அவ்வளோ போனதே கிடையாது. ஸ்கூல் படிக்கும்போது அனுப்பவே வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன டூருக்கு அனுப்பியிருக்காங்க அப்படின்னா அபர்ணா மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல தான். எப்போ டூர்னாலும் நான் கேட்டேன்னா உடனே சார் வந்து ராஜ்குமார் சார் கேட்டாலே வந்து நான் வந்து அம்மாட்ட சொல்லுவேன் போகணும் அப்படின்னு. உடனே எங்கள் அம்மாவும் விட்டுருவாங்க, வேற எங்கேயுமே விட மாட்டாங்க. அது போக வேற எங்கேயும் நானும் கேட்க மாட்டேன். அதனால அம்மாவுக்கு வந்து thank you வந்து இந்த வீடியோ மூலமா சொல்லிக்கிறேன். அப்புறம் அடுத்தது thank you சொல்லணும் அப்படின்னா மாமா அத்தைக்கு, ஜெபராஜ் மாமா என்னோட அம்மாவுடைய கூட பிறந்த தம்பி, அவங்களுக்கும் என்னுடைய மாமாவுடைய ஒய்ஃப் அதாவது என்னுடைய அத்தை ஜாய்ஸ் அத்தைக்கும் வந்து இந்த வீடியோல வந்து என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா என் கூட வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோல வந்து பேசியிருப்பேன், என்னதான் அந்த வீடியோலாம் பார்ப்பீங்க.
என்னுடைய மாமா மகள் அப்படின்னு வந்திருந்தா. அதுக்காக தான் வந்து நன்றி சொன்ன காரணம் வந்து அதுக்கு தான், என் கூட சேர்ந்து வந்து அனுப்புனதுக்கு. மெயினா வந்து இன்னும் கொஞ்சம் சந்தோஷமா இருந்துச்சு டூர் அப்படின்னா கண்டிப்பா அவளும் என் கூட இருந்ததுனாலதான். அப்படி டைம் போனதே தெரியல. அவளுக்கும் கண்டிப்பா அப்படி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏற்கனவே நாங்க வந்து எப்போ கூட இருந்தாலும் வீட்டுல இருந்தாலும் அப்படி ஜாலியா இருந்த மாதிரி ஃபீல் ஆகும். அதுக்காக தான் டூர்ல வந்து நாங்க எல்லாம் சேர்ந்து போகும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால எல்லாருக்குமே இந்த வீடியோல வந்து நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி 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 நன்றி. மெர்சி, உனக்கு நன்றி. சரி, ஏன்னா அடுத்த வீடியோல வந்து மொத்தம் எடுத்த வீடியோஸ் எல்லாம் வந்து போடுவோம், ஓகேவா? ஏன்னா இன்னும் சாப்பிடல. மணி வந்து இப்போ எடுத்துட்டோம்னா எத்தனை ஆயிட்டு? 2:40 ஆகுது, 2:35 ஆயிட்டு. அதனால அடுத்த வீடியோஸை நம்ம எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுவோம், ஓகே? மீண்டும் உங்கள் அனைவரையும் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Tiruchendur Christy. நன்றி, வணக்கம்.
சரி, அந்த ஸ்வீட் எடு, ஆளுக்கு ஒன்று ஒன்று கொடுப்போம்.